இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை பிரிவின் ஐந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது இதில் கோவை மாநகர போக்குவரத்து காவலர்களுக்கு இலவச நுரையீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது கோவை நவை இந்தியாவில் உள்ள இந்துஸ்தான் மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் நுரையீரல் சிகிச்சை மையத்தின் ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது இந்துஸ்தான் மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை பிரிவு சிறப்பு மருத்துவர்கள் உன்னித்தன் ஸ்ரீகாந்த் நாகராஜன் நந்தகோபால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர் கோவை கோவைு ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நலதினத்தை முன்னிட்டு கோவை மாநகர காவல்துறை போக்குவரத்து காவலர்களுக்கான பரிசோதனை முகாம் நடைபெற்றது முகாமை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போக்குவரத்து துணை கமிஷனர் அசோக் குமார் குரட்டை பாதிப்புகள் குறித்த பரிசோதனை முகாமையும் துவக்கி வைத்தார் போக்குவரத்து காவலர்கள் சாலைகளில் நாள்தோறும் நின்று போக்குவரத்தினை சரி செய்யும் போது பல்வேறு மாசினால் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள் எனவே அவர்களது நலன் கருதி நுரையீரல் முகாமில் அது தொடர்பான பரிசோதனை செய்யப்பட்டது இதில் பாதிப்பு உள்ளவர்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளும் மருந்துகளும் வழங்கப்பட்டன நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனை நிர்வாக மேலாளர் சிவசைலம் செய்திருந்தார்

एंड वी आर वेरी हेपी इन वेलकमिंगर विव एक्सिक्यूटिव डायरेक्टर श्री डॉक्टर सतीश प्रभु वेलकमिंग सर एंड ऑलो अवर स्टाफ एंड

आपने भी आपने वो तो एक सफल से अलग अलमारी जगह पर एक सफल से अलग बीच आपके घर एक ना कैसे पाएंगे आप यहाँ पर जो कंसी उनके बाद में चलाऊँगे नहीं सोमनाथ और तो इनके लिए इस तरह का लोगों को नहीं पता पड़े Then, uh, then, uh, then we'll just, uh, we'll for this oh. august occasion. we are very proud and honored by your esteemed presence for this an immense pleasure to invite and also welcoming our respectful oh. we and

ரிலேடிவார் இன்னைக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி அஞ்சு உலக நுரையீரல் தினம் நல்ல தினம் அதை முன்னிட்டு எங்களோட ஐந்தாவது வருட ஆண்டு விழா இன்னைக்கு நடக்கப் போகிறது இது இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு சொல்கிறோம் இது நாங்கள் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சியாக நுரையீரலை பற்றி அவேர்னஸ் கொடுக்கவும் நல்ல ஒரு ஹெல் லங்க் ஹெல்த் கொடுக்கவும் இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவும் கூட்டு முயற்சி எடுத்தோம் இந்த மாதிரி கூட்டு முயற்சி இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு ஆரம்பித்தது கோயம்புத்தூர் இது தான் ஃபஸ்ட்டு எங்களோட ஹாஸ்ப இது தான் இன்ஸ்டியூட் இந்த இன்ஸ்டியூட் வந்து இந்துசன் ஹாஸ்பிட்டலில் தான் ஆரம்பித்து அவங்க அதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நாங்கள் நல்லபடியாக பண்ணி எங்களுக்கு கோவிட் டைம்லேயும் நாங்கள் நல்லா சர்வீஸ் பண்ணி எல்லாத்துக்கிட்டே ஒரு நல்ல பேர் வாங்கி இன்றைக்கி ஒரு ஐந்தாவது வருடம் ஆண்டு விழாவில் கடியெடுத்து வைக்கிறோம் இதை முன்னிட்டு இங்கே ஒரு விழா ஆரம்பிச்சிருக்கோம் இந்த விழாண்டில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அதாவது என்னென்ன நுரையீரலுக்காக என்னென்ன நலமான தெ இது வச்சுருக்கோங்கிறது எல்லாருக்கும் சொல்ல போகிறோம் அது சில விஷயம் கேம்ப்பு அது முதலில் வந்து அதனுடைய லங் ஹெல்த்துக்காக போலீஸ்க்காக அவங்களுக்காக ஒரு இது எடுத்தோம் அதுக்கு போலீஸ் கமிஷனர் ஒத்துழைப்பு கொடுத்தார் அதை அவரை வச்சே இது நாங்கள் இந்த ப்ரோக்ராமை இனிஷியேட் பண்ணுறோம் அதனால போலீஸ் பர்சனலுக்கு வந்து அவங்களுடைய லங் ஹெல்த் கேருக்காக கேம்ப் நடத்த போகிறோம் அதை ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள் வந்து இது வந்து லங்ஸுக்கு பலவிதமான டெஸ்ட்டுகளும் புதுசு புதுசாக நுண்ணு இன்வெஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நுரையீரல் செயல்திறன் பார்க்குறோம் அலர்ஜி டெஸ்ட் பண்ணுறோம் அப்புறம் அந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தில் விடுவிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதையும் பண்ணுறோம் அப்போ நுரையலுக்குள்ளே போய் ஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா பிராங்கோஸ்கோப்பி உள்ள என்னென்ன இருக்குதுன்னு நே நேரடியாக பார்த்து அது பரிசோதனை பண்ணி அது கண்டுபிடிச்சு அது என்னென்ன நிவர்த்தி பண்ணுறதுக்காக இன்டர்வென்ஷன் பல்மனாலஜின்னு சொல்கிறதுக்கும் நம்ம சார் உன்னிதன் சார் எடுத்து நந்தகோபால் சாரும் பண்ணுறாங்க நம்ம ஸ்ரீகாந்த் சார் வந்து ரிசர்ச் அதாவது நுரையில என்னென்ன புது புது மருந்துகள் வருது என்னென்ன இதெல்லாம் வருதுன்னு அவர் ரிசர்ச்சில் அவர் வந்து அத்தாரைசேஷன் இங்கே வாங்கியிருக்காரு அதனால ரிசர்ச்சும் நாங்கள் இங்கே பண்ணுறோம் ஸோ பலவிதமான நுரையீரல் சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் இங்கே நாங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டராக இது உருவாக்கியிருக்கோம் அதனுடைய ஆண்டு விழா ஐந்தாவது ஆண்டு விழா இங்கே நடக்கப் போகிறது அது வந்து பப்ளிக்காகவும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களையும் வரவேற்றிருக்கோம் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் காலை வணக்கம் இன்றைக்கி நாங்கள் வந்துவிட்டு ஐஎல்சியோட அஞ்சாமது வருஷம் வருஷம் ஆண்டு பிறவிக்காக வந்திருக்கோம் அதெல்லாமல் இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் லங் டே அதை எல்லா உலகத்தில் எல்லாவிடம் கொண்டாடிட்டு இருக்காங்க ஸோ ஃபார் திஸ் பர்பஸ் வி ஆர் ஹேவிங் திஸ் ப்ரோக்ராம் டுடே தேங்க்யூ இந்த வேர்ல்டு லங் டே அப்படிங்குற அந்த ஒரு அக்கேஷனுக்காக முக்கியமாக இப்போ என்வாயன்மெண்ட் பொல்யூஷன் இதெல்லாம் ஒரு மேஜர் இஷ்யூவாக இருக்கு இல்லைங்களா ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டில் வந்து டிராஃபிக் போலீஸை வந்து அவங்க மேக்சிமம் வந்து இந்த பொல்யூஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க அதில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால அவங்களுக்கு நுரையீரல் எப்படி இருக்குது இந்த லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு தக்க அட்வைஸ் கொடுக்கலாம் ப்ரிவென்டிவ் தான் மெயினாக ஒரு கம்யூனிட்டி சர்வீஸ் மாதிரி இந்த அஜெண்டாவை நாங்கள் எடுத்திருக்கோம் அதுக்காக இந் இந்த இன்றைக்கி இந்த நாள் ஆரம்பித்து ஒரு அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு நாங்கள் தினம் தினம் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் போலீஸ் ட்ராஃபிக் போலீஸ் எல்லோரையுமே நாங்கள் வந்து எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து வேண்டிய அட்வைஸ் தான் எங்களோடய ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் இந்த ஃபிஃப்த் இயர் செலிப்ரேஷனுக்கு கம்மரேட் பண்ணுறாப்புல ஃப்ரீ கேப் ஃப்ரீ கேம்ப் எல்லா டிராஃபிக் போலீஸ் மேம் என் கோயம்புத்தூர் ஒரு ஆனரபிள் டிராஃபிக் கமிஷர் போலீஸ் கமிஷனர் வி பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஆக்ரேட் பண்ணுறாரு ஸோ இன்றைக்கி ஆரம்பித்து இன்னிலேருந்து பத்து இருபது நாளைக்கு இந்த கேம்ப் நடக்கும் இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டலோட பிரமிசில் இது நடக்கும் அப்புறம் நுரையீரல் பற்றின ஒரு அவேர்னஸ் அதாவது விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது என்னென்னா வந்து நுரையீரல் பாதிப்பு செயல்திறன் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய பேர்த்து குறைஞ்சிருக்கு இப்போ நம்ம வந்து இங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுறதும் நுரையீரலோட செயல்திறன் எவ்வளோந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறக்கு அந்த மாதிரி டெஸ்ட் வந்து இப்போ வந்து ஸ்பைரோமெட்ரின்னு சொல்லுவோம் அந்த ஸ்பைரோமெட்ரி டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நுரையீரல் வேலை செய்யுதுன்னு தெரியும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து வயசானவங்க ரொம்ப வயசு கம்மியாக இருக்கிறவங்கலாம் அந்த ஸ்பைரோமெட்ரிக் டெஸ்ட் பண்ண முடியாது என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஊதணும் அவங்களுக்காக நம்ம கோயம்புத்தூர்லேயே முதல் முறையாக வந்து நம்ம வந்து ஆசிலோமெட்ரிக் எஃப்ஓர்டின்னு சொல்லுவோம் ஆசிலோமெட்ரிங்கிற டெஸ்ட்டு நம்ம தான் முதல்ல நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நம்ம நுரையீரல் சிடி ஸ்கேன் கோவிட் டைமில் எல்லாருமே எடுத்திருப்பாங்க சிடி ஸ்கேனில் வந்து நுரையீரல் எப்படி இருக்குதுன்னு தெரியும் ஆனால் நுரையீரல் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு அதில் தெரியாது அந்த டெஸ்ட் பார்க்குறதுக்கு தான் வந்து இந்த ஸ்பைரோமெட்ரி எஃப்ஓடி முதல்ல முல் டெஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம பண்ணுறோம் அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம வந்து ஆக்டிவாக வந்து சிக்ஸ் மினிட் வாக் டெஸ்ட் ஃப்ரீனோ இந்த மாதிரி டெஸ்ட்லாம் பார்க்கும்போது நுரையீரல் பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறது கிளியராக தெரிய முடியும் கோவிட்டுக்கு அப்புறம் சொல்ல போனால் வந்து நிறைய பேருக்கு இந்த நுரையீரலோட செயல்திறன் இந்தளவுக்கு இருக்குது இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு